தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சந்திராஷ்டமம் பற்றிய ஒரு விளக்கம். இதுக்கு முன்னாடியே ரெண்டு மூணு பதிவுகள் போட்டிருக்குங்க. சந்திராஷ்டமம் அப்படின்றது ஒருவருடைய ஜாதகங்களில் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் சந்திரன் நீச்சமானால் அவர்களை சந்திராஷ்டமம் நூறு சதவீதம் பாதிக்காது. மறுக்காவும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. மூன்றாம் இடம் முடக்கஸ்தானம், ஆறாம் இடம் சத்ரு ரோகஸ்தானம், ருணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறாம் இடத்திலும், எட்டாம் இடம் மறைவு ஸ்தானத்திலையும், பன்னெண்டாம் இடத்தும் ஐயனம் போஜனம் படுக்கஸ்தானம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திலையும் சந்திரன் ஒருவருக்கு வீட்டிருந்தால் இவர்களை சந்திராஷ்டமம் பாதிக்கிறதில்லை. ஆனால் தாய்க்கும் இவருக்கும் பிணக்குகள் ஏற்படுத்தி கொடுக்கும், சண்டைகள், வாக்குவாதங்கள் அந்த மாதிரி கொடுக்குமானா கொடுக்கும். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காதுங்க. தாய்க்கும் மகனுக்கும் மகளுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகப்பட்டது குறைச்சிருக்குங்க. அப்போ சந்திராஷ்டமம் யாரை பாதிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே சந்திராஷ்டமம் ஆகப்பட்டது பாதிக்கிறது இல்லைங்க. அப்போ யாரை பாதிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று லாப கேந்திர ஸ்தானங்களில் சந்திரன் இருந்தால் இவர்களை வந்து சந்திராஷ்டமன்றது கண்டிப்பாக பாதிக்கும். இவர்கள் வந்து தாயிடத்தில் ஒரு அன்பா பாசமாகவும், தாய் இவர்களிடத்தில் ஒரு அன்பு பாசமாகவும் இருக்கிற நிலைகள் ஆகப்பட்டதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ இவங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய காலை தொட்டு கும்பிட்டுக்கோணுங்க. அப்படி இல்லைன்னா நெல் ஒரு பக்கா நெல் வந்து குவிச்சு கொடுக்கணுங்க. அந்த நெல்லில் ஒரு கேண்டில் ஒன்று சொறி வைக்கணுங்க. ஒரு மெழுகுவத்தி சொறி அதில் வச்சு போட்டு சாமி கும்பிட்டு நான் போகிற காரியம் ஜெயமாக இருக்கணும், எந்த சண்டைகளும் வரக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லி போட்டு போனீங்கன்னா எந்த பாதிப்பும் கிடையாது. அப்படி நெல் குவியலில் ஒரு மெழுகுவத்தி பொருத்தி உங்கள் குலதெய்வத்தை நினச்சி சந்திர பகவானை நினச்சி வழிபாடு வச்சு போட்டு போனீங்கன்னா பாதிப்பு வராதுங்க. இல்லைங்க இது என்னால் செய்ய முடியாதுங்க, எனக்கு நேரம் இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அம்மாவுடைய காலை தொட்டு கும்பிட்டுக்கோணுங்க. அந்த மாதிரி கும்பிட்டு போட்டு போனீங்கனாலும் எந்த பாதிப்பும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி செய்யும்போது வாழ்க்கை நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்றது போது உங்களுக்கு வந்து சந்திரனுடைய மூன்றாம் முறை சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த நாட்களில் ஒரு கருப்பத்தில் ஒரு களிப்பாக வச்சு கும்பிட்டுக்கோணுங்க. அந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு சந்திராஷ்டமம் பாதிக்காதுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.